வணக்கம் சார்.
லைப்ரரியிலேருந்து என்னோட ஒரு பெரிய கனவு, லைப்ரரியிலேருந்து ஒரு பொண்ணை ஒரு ஆளையாவது ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ண வச்சிடணும்னு நினச்சோம். அது எனக்கு அந்த வெற்றியை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி சார்.
எஃபர்ட் எல்லாம் நீங்கள் தான் போட்டீங்க, நீங்கள் தான் படிச்சீங்க. இருந்தாலும் எங்களுக்கும் அதில் செங்கோட்டை ஊருங்கிறதுல ஒரு பெருமை, அதுவும் என் லைப்ரரி ஸ்டூடெண்ட்டுங்கிறதுல ஒரு பெருமை. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு லைப்ரரி எந்த வகையில் உங்களுக்கு யூஸ் ஆச்சு?
சார், வீட்டில் இருந்து படிக்கும்போது நம்மளால தொடர்ந்து படிக்க முடியாதுங்க சார். நிறைய இடையூறுகள்லாம் இருக்கும். தூக்கம் வந்தால் உடனே தூங்கிடுவோம், இல்லை ஃபோன் பார்ப்போம், அந்த மாதிரிலாம் இருக்கும். லைப்ரரியில் போய் இருக்கும்போது அந்த சூழல் அமைச்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்ததுங்க சார். படிக்கிறதுக்கான சூழல் அங்கே நல்லா இருந்தது. ஃபேன் இருக்கும். ஆக்சுவலி இங்கே வீட்டில் கூட பிரச்சனையாக இருக்கும். அங்கே யாராவது வந்துட்டு இருப்பாங்க. அங்கே எந்த டென்ஷனும் இருக்காது. ஃப்ரீயாக உட்காந்து நமக்கு எவ்வளோ நேரம் படிக்கணுமோ உட்காந்து ஃபுல்லாக படிச்சுக்கலாம். நீங்கள் ஒய்ஃபை வேறு கனெக்ஷன் அதுக்கப்புறம் கொடுத்தீங்க சார். கொரோனாவுக்கு அப்புறமா தான் ஆன்லைன் கிளாஸஸ் அதிகரிச்சும் போது ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுத்தீங்க. அது எனக்கு வந்து எஸ்பெஷலி எனக்கு வந்து நிறைய ஆன்லைன் கிளாஸ் பார்க்குறதுனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. கழிவறை வசதி எல்லாமே இருக்குதுங்க சார். ஃப்ரீயாக உட்காந்து படிக்கலாம். என்ன நியூஸ் பேப்பர், நிறைய ஜேர்னல்ஸ்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்தீங்க சார். அது வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்கு நிறைய மேகசின்ஸ்லாம் தேவைப்படும். அது இங்கே நார்மலாக கேட்டால் கிடைக்காது. ஆனால் நீங்கள் எல்லாமே அங்கே வாங்கி வச்சுருந்தீங்க. News papers Hindu, Indian Express இங்கே கிடைக்கலைங்க சார். ஆனால் லைப்ரரியில் தான் கிடைச்சிது, எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார். ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ப்ரிலிம்ஸுக்கு எல்லாமே வந்து டெஸ்ட் சீரிஸ் நீங்கள் கண்டக்ட் பண்ணீங்க சார். மேலே யூபிஎஸ்சிக்கு அதுக்கு ரொம்ப கம்மியான பேர் தான் படிக்கணும், இருந்தாலுமே பரவாயில்ல உங்களுக்காக தனியாக எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லி ராஜா சார் சொல்லி ராஜா சார் வந்து அனுப்பிச்சு நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து எங்களுக்கு டெய்லி எக்ஸாம்லாம் வச்சிங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்க சார்.
ராஜா சாரோட இது உங்களுக்கு நிறையா இருந்தாங்க. அகாரக்கட்ட இருந்து சார் ஒரு பாஸ் ஆயிருந்தாங்க.
ஆமாம்,
அவங்க மூலமாக நம்ம குரூப் ஃபார்ம் பண்ணியிருந்தோம்.
ஆமாங்க சார்.
ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸை சொல்லிட்டு ஒரு 200 பேர் அதில் இருந்தாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ அதுவும் ஒரு நல்ல அந்த
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் தனியாகவே மென்டர் பண்ணாங்க சார். இது இதில் படிக்கணும் தனியாக ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொருத்தங்கன்னு சொல்லி சொல்லி அந்த டைம் கால் பண்ண சொல்லி அவங்களுக்கு அவ்வளோ வேலை இருந்துமே முடிஞ்ச அளவுக்கு நடுவில் வந்து ஹெல்ப் பண்ணாங்க சார், எப்படி படிக்கணும் என்ன ஏது.
ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் ஆகிறதுக்கு லைப்ரரி யூஸ் ஆச்சு.
ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் நீங்கள் மெயின்ஸுக்கு போகும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அங்கே இங்கே யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாங்க?
மெயின்ஸுக்கு போகும்போது ஆக்சுவலி அதுக்கு வந்து நிறைய சோர்சஸ் வந்து புக்காக வாங்க முடியாதுங்க சார். நிறைய நம்ம ஜெராக்ஸ் போடுறது அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த செலவுகள் எல்லாமே 3 மாதத்துக்கு எனக்கு என்ன வேணுமோ அதுக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண உடனே நான் முதல்வர் ஸ்கீம்லேருந்து 25,000 முதலமைச்சர் கையில் தான் நான் போய் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்க சார்.
இல்லை, முதலமைச்சர் கையால் வாங்கும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்கும்ல. அது ஸ்டேஜ் ஏறி நம்ம அந்த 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 நிலை உங்களுக்கு எப்படி இருந்தது?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். அதுதான் முதல் தடவையாக நான் வந்து ஒரு ஸ்டேஜில் அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் ஏறுறேன். அது ரொம்ப சந்தோஷமா. இந்த அளவுக்கு நம்ம இங்கே ஊரில் இருந்துட்டு நான் அங்கே அவ்வளோ தூரம் போவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் நடந்தது ரொம்ப சந்தோஷம். அதை வச்சு மெயின்ஸ் எக்ஸாம் வந்து நான் ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் இன்ஸ்டியூட்டில் இருக்கும்போது அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் முதல்வர் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணி உள்ளே வராங்க சார். ஆக்சுவலாக அந்த டீம் எங்கள் பஸ்ஸில் 100 பேர் கிட்ட இருந்தாங்க சார்.
உங்கள் பேட்சில் எத்தனை பேர் இருந்தாங்க? இப்போ எத்தனை பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க?
மெயின்ஸ் வந்துட்டு 30 பேர் கிட்ட கிளியர் பண்ணாங்க சார். இப்போ வந்து இன்னும் இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்காங்க எத்தனை பேர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
பட் மெயின்ஸ் வந்துட்டு 3 மாதம் ஃபுல்லாக கோச்சிங் சார். ரொம்ப நல்ல கோச்சிங். சிஸ்டமேட்டிக்காக அவங்க வந்து டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க சார், இதுதான் பண்ண போகிறோங்கிறது. ஸோ அதை தான் நான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணேன். டெய்லி டெஸ்ட்டு வைப்பாங்க, டெய்லி டெஸ்ட் வைப்பாங்க சார். டெய்லி எழுதிட்டே இருப்பேன், டெய்லி டெஸ்ட் எழுதிட்டு இருப்பேன். உடனே உடனே கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. சில இதில் வந்து டெஸ்ட் எழுதி கொடுத்தா கரெக்ஷன் பண்ணி வராதுங்க சார். ஆனால் அவங்க உடனே உடனே கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டாஃபை பார்த்து நம்ம என்ன டவுட்னாலும் கேட்டுக்கலாம்.
நீங்கள் எடுத்துக்கிட்ட ஆப்ஷனல் என்னம்மா?
நான் வந்து political science and international relations option தான் எடுத்திருந்தேங்க சார். ஒவ்வொரு ஆப்ஷனலுக்கும் வெளியிலேருந்து ஸ்டாஃபை கூட்டிகிட்டு வந்தாங்க சார். எங்கள் இதுக்குமே அப்படிதாங்க சார். பிஎஸ்ஏ நான் என்னோட ஆப்ஷனலுக்குமே வெளியிலேருந்து ஸ்டாஃப் கூட்டிகிட்டு வருவாங்க. வாரத்தில் 2 நாள் ஸ்டாஃப் வந்து என்னன்னு சொல்லி கேட்டு எங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் கிளியர் பண்ணுவாங்க. டெய்லி அவங்க ஆப்ஷனல் டெஸ்ட்டுமே டெய்லியுமே எழுதுவாங்க சார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
நான் முதல்வன் ஸ்கீம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் ரெண்டு தடவை எழுதியிருந்தீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ மூணாவது தடவை தான் நீங்கள் நான் முதல்வன் போகிறீங்க. ஸோ நான் முதல்வன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்.
ஆமாம் ஆமாங்க சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.
உங்களோட பயிற்சியில் நான் முதல்வன் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த பிடிக்குது. ஸோ நீங்கள் ஐஏஎஸ் படிக்கிற மாணவர்களுக்கு இப்போ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க சார்.
நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, அடுத்தாலும் இன்னும் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட அட்வைஸ்?
ஆமாம் சார். இப்போ ஆக்சுவலி அரசே நிறைய இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க சார். இந்த All India Civil Service Institute அந்த எக்ஸாம்ஸ் நிறையா எழுதலாம். உட்காந்து ஃபுல்லாக படிக்கலாம் சார். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க நூலகத்தோட உதவியை கண்டிப்பாக எடுத்துக்கலாம் சார். ஏன்னா ஃபுல்லாக நான் 2.5 வருஷம் கிட்ட நான் வந்து லைப்ரரியில் தான் இருந்து படித்தேன். அங்கே தான் உட்காந்து படிப்பேன். அந்த மாதிரி எல்லாருமே உட்காந்து படிங்க. புக்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. எல்லா புக்ஸும் இப்போ எடுத்துக்கலாம். யூபிஎஸ்சிக்கான எல்லா புக் செட்ஸுமே உள்ளே இருக்குங்க சார். அதனால் எடுத்து அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக விடாமுயற்சி இருந்தால் கண்டிப்பாக படிச்சுக்கிட்டே இருக்கணுங்க சார். தோல்வி ஏன்னா நானுமே 2 தடவை எக்ஸாம் கிளியர் பண்ணலை. 2 தடவையுமே எனக்கு ப்ரிலிம்ஸ்லேயே எனக்கு கிளியர் ஆகலை. ஸோ எனக்கு எல்லாரும் சொன்னாங்க, நிறைய சொல்லுவாங்க, இருந்தாலும் அதை காது கொடுத்து கேட்காம அடுத்து நம்ம கண்டிப்பாக படித்தா சக்ஸஸ் ஆகும் சார்.
இந்த ரெண்டு தடவை உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல, நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்.
ஆமாம்
அந்த சமயம் உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? அதுலேருந்து எப்படி மீண்டீங்க?
சார். கொஞ்சம் கஷ்டமாக தாங்க சார் இருக்கும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக உட்காந்து படித்தோம், ஆனாலும் கிடைக்கலங்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால முடியும் அப்படின்னு வீட்டில் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க சார். அம்மாவும் சரி அண்ணனும் சரி, நீங்கள் படி பரவாயில்ல முடியும் அப்படின்னு சொல்லி வீட்டில் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. அதனால மறுபடியும் உட்காந்து படிக்க ஆரம்பித்தேங்க சார். அப்படி தான் 2 தடவையும் திருப்பி படிக்க ஆரம்பித்தேங்க சார்.
ஸோ இன்னும் நீங்கள் மேற்கொண்டும் நல்ல பதவிக்கு போகணுங்கிறது எங்களோட எண்ணம்.
நன்றிங்க.
தமிழ்நாடு செயலாளர் ஆகணும், டெல்லியில் போய் உட்காந்து நீங்கள் ஃபுல்லாக நிறையா பெரிய பதவிக்கு வரணுங்கிறது எங்கள் எல்லாரோட எண்ணம். அதையும் நீங்கள் ஜெயிப்பீங்க நம்பிக்கையோட விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி.
கண்டிப்பாக நன்றி.